தூத்துக்குடியில் மின் கட்டண உயர்வை கண்டித்து அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். அதிமுக மாவட்ட செயலாளர் எஸ் பி சண்முகநாதன், அமைப்புச் செயலாளர் என் சின்னத்துரை உள்ளிட்ட அதிமுகவினர் பங்கேற்பு.
மின் கட்டண உயர்வை கேட்டாலே ஷாக் அடிக்குது, ஷாக் அடிக்குது, நியாயமா இது நியாயமா?
மின் கட்டண உயர்வை கேட்டாலே சாக்கடிக்குது, சாக்கடிக்குது. நியாயமா இது நியாயமா?
மின் கட்டணத்தை உயர்த்தியது நியாயமா இது நியாயமா?
மின் கட்டணத்தை உயர்த்தியது நியாயம்.
தமிழக அரசு மின் கட்டண உயர்வு, விலைவாசி உயர்வு, சட்ட ஒழுங்கு சீர்குலைவு உள்ளிட்ட பிரச்சனைகளை கண்டித்து தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டிருந்தார். அதன்படி தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் தூத்துக்குடி விவிடி சிக்னல் அருகே நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் எஸ் பி சண்முகநாதன் தலைமையில் ஏராளமான அதிமுகவினர் ஷாக் அடிக்குது ஷாக் அடிக்குது, மின் கட்டணத்தை கேட்டாலே ஷாக் அடிக்குது என கோஷங்கள் எழுப்பினர்.
கேட்டாலே சாக்கடிக்குது, சாக்கடிக்குது.
ஷாக் அடிக்குது, ஷாக் அடிக்குது, நியாயமா இது நியாயமா?
நியாயமா இது நியாயமா?
மின் கட்டணத்தை உயர்த்தியது நியாயமா இது நியாயமா?
மின் கட்டணத்தை உயர்த்தியது நியாயம்.
இல்லை, மின்வெட்டில்லா மின்சாரம், தரவக்கில்லை, தரவக்கில்லை, வக்கில்ல கட்டணம், இணைப்பு கட்டணம் உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு.
வக்கு இல்லை, வக்கு இல்லை. மின்வெட்டில்லா மின்சாரம். தர வக்கில்லை, தர வக்கில்லை. கழிவின் கட்டணம், இணைப்பு கட்டணம் உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு.
சொத்து பதிவு கட்டணம் பல மடங்கு உயர்த்தியாச்சு, பல மடங்கு உயர்த்தியாச்சு.
சொத்து பதிவு கட்டணம் பல மடங்கு உயர்த்தியாச்சு. பல என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதிகள் என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதிகள் என்னாச்சு?
தரமில்லை, தரமில்லை, விலையில்ல அரிசியில் தரமில்லை, தரமில்லை.
தரமில்லை, தரமில்லை. விலையில்லா அரிசியில் தரமில்லை.
சாம்பார் வைக்க
சாம்பார் வைக்க, சாம்பார் வைக்க பருப்பும் இல்லை.
பருப்பும் இல்லை, பாமாயிலும் இல்லை.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில அமைப்புச் செயலாளர் என் சின்னத்துரை, மாநில அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி இணைச் செயலாளர் பெருமாள் சுவாமி, மாவட்ட அவைத்தலைவர் வழக்கறிஞர் திருப்பாற்கடல், மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் இரா சுதாகர், மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் திருச்சிற்றம்பலம், மாவட்ட இளம்பெண் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூரண ராஜா, மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் பில்லா விக்னேஷ், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க ஆட்டோ ஓட்டுநர் அணி செயலாளர் நிலாச்சந்திரன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் சரவண பெருமாள், வக்கீல் முனியசுவாமி, தூத்துக்குடி பொற்கிளி ஜான்சன் தேவராஜ், மாநகராட்சி எதிர்க்கட்சி கொறடா வக்கீல் மந்திரமூர்த்தி, பகுதி கழக செயலாளர் Jai Ganesh, Murugan, Xavier, Srivaikuntam union chairman Vasanthamani, மாவட்ட சார்பு அணி செயலாளர்கள் எம் பெருமாள், அம்மா பேரவை விஜயகுமார், ஜே ஜே தனராஜ், மகளிர் அணி நாசரேத் ஜூலியட், கே ஜே பிரபாகர், நடராஜன், ஒன்றிய செயலாளர்கள் காசிராஜன், அழகேசன், ராஜ் நாராயணன், சவுந்தரபாண்டி, பூந்தோட்டம் மனோகரன், முன்னாள் எம்ஜிஆர் இளைஞரணி தலைவர் குணசேகரன், முன்னாள் துணை மேயர் சேவியர், மாவட்ட சிறுபான்மை பிரிவு இணைச் செயலாளர் முகமது இம்ரான் அரபி, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் சத்யா லட்சுமணன், நௌஷாத், மாவட்ட வழக்கறிஞர் அணி நிர்வாகிகள் சுகந்தன் ஆதித்தன், மாநகராட்சி கவுன்சிலர் வெற்றிச்செல்வம், முன்னாள் கவுன்சிலர்கள் சந்தனப்பட்டு தமிழரசி, தலைமை கழக பேச்சாளர் முருகானந்தம், நிர்வாகிகள் S K Mariappan, K K P Vijayan, Ulaganatha Perumal, Kombaiah, Arun Jayakumar, Manikandan, Jayakumar, மகளிர்கள் ராஜேஸ்வரி, இந்திரா, முத்துலட்சுமி மற்றும் பாலஜெயம், சாம்ராஜ், சகாயராஜ், யுவன் பாலா, உதயகுமார் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
அடுத்த ஆட்சிக்கு என்ன செய்யணும், அடுத்தது வர்றதுக்கு அதுக்கு எங்கெல்லாம் பணத்தை கொண்டு பதுக்கி வைக்கணும், யாருக்கெல்லாம் எவ்வளவு கொடுக்கணும் ஓட்டுக்குன்னு சொல்லி இப்பவுமே அந்த வேலை செய்யறதுக்கு ஒரு பையன் தலைமையில ஒரு குழு போட்டுருக்காரு. இதெல்லாம் முறியடிச்சிட்டீங்கன்னா பொதுமக்கள் இன்னைக்கு வந்து எல்லா வகையிலும் வரியை ஏற்றிட்டாங்க. எல்லா வரியும் மின்சார கட்டணங்கள், மின்சார கட்டணத்துல அண்ணன் சொன்ன மாதிரி அந்த தனியார் எடுத்து மின்சாரம் கொள்முதல் பண்ணலே ஸ்டாலின் குடும்பத்துக்கு பல லட்சம் கோடி வருமானம் வந்துகிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு சொல்ல போனா எந்த ஒரு தனியார் நிறுவனமே அந்த மின்சாரத்தை தேக்கி கொண்டு அரசாங்கம் எடுத்து தான் வைக்கிறாங்க. அவங்கள்ட்ட எந்த இதுவுமே இல்லை. அதுல எவ்வளவு வந்துச்சு எவ்வளவு போச்சுன்னு யாருக்குமே தெரியாது. அவங்க ஒரு குடும்ப ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து ஸ்டாலின் சும்மா பொம்மை ஒரு முதலமைச்சர் மாதிரி நடவடிக்கை இருக்காரு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல எங்க பார்த்தாலும் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு. யார் யாரையும் வெட்டுறோம், யாரு கற்பழிப்பு கொலை எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். மீண்டும் தமிழ்நாட்டுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சி, அண்ணன் எடப்பாடியார் தலைமையில இருபத்தி ஆறு அமைதிக்கு நீங்க எல்லாம் ஆதரவு தரவேன்னு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மக்கள் விரோத செயல்கள் அனை இன்றத்தில் தமிழகத்தில் எடுத்துக்கொண்டால் இன்னைக்கு சாராயம் குடித்து அறுபத்தைந்து பேர் இறந்திருக்கின்றார்கள். ஆனால் இதை தமிழகத்தில் இருக்கின்ற எத்தனையோ கட்சிகள் இருக்கின்றன. எடப்பாடியாரை தவிர வேற எந்த கட்சியும் கேட்டதில்லை. திமுகவில் இருக்கின்ற கூட்டணியில் இருக்கின்ற இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளை கண்டு அவர்களுக்கு பெட்டி வாங்குறதுக்கே நேரம் சரியா போகுது. அதனால அவங்க யாக்கியானம் பேசுறாங்க. மற்ற மாநிலத்தை ஒப்பிட்டு இன்னைக்கு மின்சாரத்தை பேசுறாங்க. அதை பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்கு? நாங்க தமிழ்நாட்டுக்கு நன்மை நல்லாட்சி தருவோம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தீர்களே தவிர மற்ற மாநிலங்களை ஒப்பிட்டு நீங்கள் மின்சார கட்டணத்தையோ நீங்கள் பாமாயில் துவரம்பருப்பு ஆகியவற்றை விலை ஆகியவை கிடைக்காததை பற்றியோ நீங்கள் சொல்வது தமிழக மக்களை ஏமாற்றுவதாகும். ஏமாற்றிக் கொண்டு இன்னைக்கு திமுக கூட்டணியில் இருக்கின்ற முத்தரசன்ல இருந்து இன்னைக்கு ராமகிருஷ்ணன் வரைக்கும் வைகோவில இருந்து வைகோ கட்சி, இன்னைக்கு இருக்கிற கூட்டணியில் இருக்க அனைத்து கட்சியும் இன்னைக்கு பெட்டி வாங்கிட்டு போறாங்க அப்படின்னு இன்னைக்கு எல்லா கட்சி தொண்டர்களும் பேசுறாங்க, தமிழக மக்கள் பேசுறாங்க, பத்திரிகை ஊடகங்களுக்கு இது தெரியும். பெட்டி வாங்கிட்டு சத்தாட்டாம இருக்காங்க. கம்யூனிஸ்ட்காரங்கன்னா முன்னால நடந்து போவாங்க, சைக்கிள்ல போவாங்க, ஒரு எளிமையான வாழ்க்கையை வாழ்வாங்க. இன்னைக்கு கம்யூனிஸ்ட்காரங்களை எடுத்துக்கிட்டா எப்படி இருக்காங்க?
ஏசி வாழ்க்கை தான். அவங்க ஆபீஸே ஏசியில தான் இருக்கு. தொழிலாளர்களை அட்டையாக உறிஞ்சிக்கிட்டு இன்னைக்கு தமிழக மக்களையும் அட்டையாக உறிஞ்சிக்கிட்டு இன்னைக்கு செயல்படுகிற கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு தமிழக மக்கள் துரோகமாக செயல்படுவதன் காரணமாக ஒரு தொகுதிக்கு ஒரு கம்யூனிஸ்ட் கூட கிடையாது. அந்த அளவுக்கு இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சியை அழித்த பெருமை இன்றைக்கு முத்தரசனுக்கும் ராமகிருஷ்ணனுக்கும் தான் உண்டு, பாலகிருஷ்ணனுக்கும் தான் உண்டு. அந்த அளவுக்கு மோசமா அதுக்கு அடுத்ததால பாருங்க, வைகோ ஒரு கேவலமான ஒரு அரசியல் கட்சிக்கு சொந்தக்காரன்னா வைகோ தான். அரசியல் வாரிசே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு? ஸ்டாலினை எதிர்த்து தான் அவர் மதிமுக ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு வைகோ ஒரு மகனுக்கு இன்னைக்கு எம்பி சீட்டு கேட்டு வாங்கி இன்னைக்கு எம்பி ஆக்கியிருக்காரு. உங்களுக்கு என்ன அவசியம் இருக்கு? இப்படி எந்த கட்சியா எடுத்தாலும் சரி, திமுக கிட்ட போய் பணத்தை வாங்கணும், எதுவுமே தமிழ்நாட்டு மக்களுக்காக எதையுமே பேசக்கூடாது அப்படிங்கிறது தான். போன கூட்டம் கூட நம்ம இருந்து போட்டோம். அதாவது அறுபத்தி ஐந்து பேர் சாராயம் குடிச்சு இறந்தாங்கிறதுக்கு அதுக்கு போலீஸ் அனுமதியே இல்லாமல் இதே இடத்துல நம்ம கூட்டம் நடத்துறோம், அந்த கண்டனத்தை தெரிவிச்சோம். அதே போல இன்னைக்கு மின்சாரம் மின்சாரத்தை இன்னைக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு இன்னைக்கு இரு மூன்றாவது நேரம் இன்னைக்கு கூடியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருக்கா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருக்கா, இப்போ இருக்கா. ஆனா அதிமுக ஆட்சியில அம்மா இருக்கும்போது மின்சார கட்டணத்தை உயர்த்தலாமா என்று ஒரு ஆலோசனை செய்த போதே ஸ்டாலின் என்ன சொன்னார் தெரியுமா? மின்சாரம் என்று கேட்டாலே சாக்கடிக்குது, மின்சாரத்தை தொட்டால் என்ன ஆகும் என்கிற மாதிரி வீர வசனம் பேசினவர் தான் இந்த ஸ்டாலின். எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு பேச்சு, ஆளுங்கட்சி முதலமைச்சராக இருக்கும்போது ஒரு பேச்சு. இதுதான் இன்னைக்கு ஸ்டாலினோட அரசியல். அந்த அளவுக்கு இது பண்றாங்க. ஆனால் அம்மா என்ன பண்ணாங்க? நூறு யூனிட் ஒரு ஏழை எளிய குடும்பத்தில் உள்ளவங்க நூறு யூனிட் மின்சாரம் அனுபவித்தால் அவர்களுக்கு பணம் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நூறு யூனிட் மின்சாரம் செலவழிக்கிற ஏழை எளியவர்கள் அந்த மின் கட்டணத்தை செலுத்த தேவையில்லை. மூன்று நூறு யூனிட் மின்சாரத்தை இலவசமாக தந்தவர் தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஆனால் இவர்கள் மின்சார கட்டணத்தை உயர்த்தி கொண்டே போகின்றார்கள். அந்த அளவுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களை வாட்டி வதைக்கின்ற வரி, இன்னைக்கு வீட்டு வரி, சொத்து வரி, மின்சார வரி, குடிநீர் வரி, குப்பைக்கு வரி, எல்லாத்துக்கும் வரி. இன்னைக்கு மாநகராட்சி எடுத்துக்கிட்டா எல்லாத்துக்கும் வரி. மக்கள் எங்கெல்லாம் போறதுன்னு தெரியல. இன்னைக்கு மக்களை ஏமாத்துனது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தாய்மார்கள் அனைவருக்கும், அனைத்து தாய்மார்களுக்கும் ஆயிரம் ரூபாய் தருவாங்க. தமிழ்நாட்டில் ரேஷன் கார்டு வைத்திருக்கின்ற தாய்மார்கள் ரெண்டு கோடியே பதினைந்து லட்சம் பேர். அதுல ஒரு ரெண்டு லட்சம் ரெண்டு ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்சம் பேர், அதுல ஒரு கோடியே பத்து லட்சம் பேருக்கு தான் கொடுத்திருக்காங்க. ஒரு கோடி பேருக்கு கொடுக்கல. இதெல்லாம் பெரிய என்ன அநியாயம்? அவங்க எல்லாம் தகுதி படைச்சவர்களாம். தனக்கு வேண்டியவர்களுக்கு ஒண்ணு, வேண்டாதவர்களுக்கு ஒன்று செய்கிற ஆட்சி தான் இன்னைக்கு திமுகவுடைய ஆட்சி. இன்னைக்கு மூன்றாவது முறையாக அஞ்சு ஐந்து சதவீத மின்சாரத்தை ஒரு உயர்த்துவதாக திமுக அரசு இன்னைக்கு அறிவித்திருக்கின்றது. இன்னைக்கு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் ஆட்சியில் இருந்தார்கள். அதை போல மின்சாரம் மக்களுக்கு அவசியமான ஒன்றாகும். அதே போல ரேஷனில் வாங்குகின்ற பொருட்கள் அன்றாடம் காட்சிகளில் இருந்து கூலி தொழிலாளர்கள் வரைக்கும் அதை பயன்படுத்துகிறவர்களுக்கு அன்றாடம் தேவைப்படுகிற ஒரு பொருளாகும். இவைகளெல்லாம் நஷ்டத்தில் ஈடுபடும், நஷ்டம் ஏற்படும். அதற்காக அம்மா செய்வார்கள். என்ன செய்வார்கள் என்றால், அரசு பணத்திலிருந்து போக்குவரத்து துறைக்கு பலாயிரம் கோடி மானியம் கொடுப்பார்கள். நூறு நூறு மில்லி லிட்டர் அளவில் குறையாவது விடுறான். பாம் ஆயிலும் அதே மாதிரிதான் ஐம்பது லிட்டர் ஐம்பது மில்லி யாராவது கொடுப்பாங்கன்னா அந்த ஐம்பது லிட்டரை நீங்க பாட்டில வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு போகும்னால இல்லாம போயிடும். இந்த அளவுக்கு மக்களை கொடுமை பண்ற, ஏழை எளிய மக்களை கொடுமை செய்கிற ஒரு ஆட்சியாக இன்னைக்கு ரேஷன் கடையில வழங்கப்படுது. இதெல்லாம் இன்னைக்கு கண்டித்து தான் இன்னைக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை முதலமைச்சர், நம்ம முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்திக் கொண்டு இருக்கிறார்கள். இந்த நிர்வாக திறமையற்ற திமுக ஆட்சியை இன்னைக்கு தமிழகத்திலிருந்து விரட்டி அடிக்க வேண்டும் என்றால் இன்றைக்கு அந்த பலம் இங்கே வருகின்ற தமிழர்கள் இது எல்லா இடத்திலும் இருப்பதின் காரணமாக இன்னைக்கு அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஒரு உண்மை நிலவரத்தை இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இருநூறு நாள்ல ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு பேர் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இது தமிழ்நாட்டில், வேற எந்த மாநிலத்திலும் இல்ல.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.